Hi hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொடைக்கானலில் இருக்க நகராட்சி போட் ஹவுஸில் போட்டிங் போயிட்டு ரிவ்யூ சொல்ல போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான செட்டப் வந்து பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. இது வந்து நியர் அந்த பிஎஸ்என்எல் ஜங்ஷன் அதுக்கு பக்கத்தில் வந்து இருக்குது. லேக்கில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கிங் எல்லாமே இருக்குது. 2 seater, 4 seater, 6 seater, 400, 600, 1000 pay பண்ணணும். அதில் பாதி பாதி வந்து நமக்கு வந்து ரீஃபண்ட் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா டைம் ஆச்சுன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜபிள் வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம உள்ளே வந்தாச்சு. லைஃப் ஜாக்கெட் எடுத்து கொடுக்க ஒரு ஆள் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்டிங்க்கு வந்து கூப்பிட்றாங்க. ஸோ போட்டிங்க்கு வந்து அந்த ப்ளூ கலர் அந்த இதில் நடக்கிறப்ப நல்லா வந்து உள்ளே வந்து ப்ரெஸ் ஆகி ப்ரெஸ் ஆகி வருது. ஸோ என் வயிற்றுக்கு ரொம்பவே ப்ரெஸ் ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. அந்த அதில் நடக்கிறப்பவே வந்து செம்ம ஜாலியாக அங்கே வர்றதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட், அடுத்த டைம் போகலாம் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் வருது. நாங்கள் வந்து நானும் என் தம்பிங்க 2 பேர் போயிருந்தோம். ஸோ 4 சீட்டர் தான் வந்து பண்ணியிருந்தோம். அவங்க டிக்கெட்டை வாங்கினாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு எங்களுக்கு அழகான இந்த ட்ராகன் போட் கொடுத்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா டிக்கெட்டில் வந்து ரீஃபண்ட் வந்து எழுதி தான் விட்டுருந்தாங்க இந்த டைமு. ஏன்னா ஓப்பன் பண்ணி ஒரு 1 வீக்கில் நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து போனோம். டேரெக்ஷன்ஸ்லாம் என் தம்பி மாதிரி தான் நானும் மாற்றினேன். ஸோ ஜாலியாக இருந்துச்சு. உண்மையாகவே செம்ம. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக கொடைக்கானல் வந்தீங்கன்னா நகராட்சி போட் ஹவுஸில் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எங்கே ரைட் முடிஞ்சோடனே நல்லா ஃபவுண்டெயினுக்கு மேலே அந்த இதெல்லாம் டக்குன்னு ஃபவுண்டெயின் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து டைம் வந்து அதை பெடலே பண்ண முடியல. ஸோ அதனால் நாங்கள் வந்து சீக்கிரமாகவே போயிட்டோம். நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.